கல்யாணத்துக்கு முன்னால் நீங்கள் நிம்மதியாக இருந்ததுக்கு அப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் அதிகமாக நிம்மதியாக தான் இருக்கணும். அதுதானே கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனால் எல்லாரும் சொல்கிறது கல்யாணத்துக்கு முன்னால் நிம்மதியாக இருந்தாங்க. தெரிஞ்சே ஏங்க பண்ணுறீங்க பண்ணுறீங்க இல்லை ஏன் பண்ணுறோம்? தலை எழுத்து புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு நார்சிசிஸ்ட்னா என்னென்னு புரிஞ்சுங்களா ஓரளவுக்கு? முதல்ல இந்த மாதிரி Character புரிஞ்சுக்குங்க, அப்புறம் சொல்யூஷன் அப்புறம் சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், இவங்க எம்பத்தை மட்டும்தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஆஃபீஸ்லங்க ஒரு பியூன் நார்சிஸ்ட்டுங்க, பியூன் மேனேஜரை டார்ச்சர் பண்ணுவாங்க. உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேங்க, ஒரு சோல்ஜர் நார்சிஸ்ட்டுங்க உயரதிகாரியை சாவடிப்பாருங்க. இவங்க யாருன்னா வயசு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டாங்க, நீங்கள் யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு ஃபீலிங்ஸே கிடையாது. feelings உள்ளவங்க தான் மனிதர்கள், எமோஷன் இல்லாதவர்கள் தான் ஞானிகள், ஃபீலிங்ஸே இல்லாதவர்கள் தான் நார்சிஸ்ட். நீங்கள் எத்தனை மணி நேரம் உட்கார்ந்து பேசினாலும் அன்பை அவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுங்க, மரியாதையை புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க ஃபீலிங்ஸே இல்லைங்க. அவங்களுக்கு ஒன்றுமே இல்லாதனால நம்ம feelings அவங்க புரிஞ்சிக்க முடியாதுங்க. அவங்கள திருத்தவே முடியாதுங்க. எழுதி கொடுக்குறேங்க, திருத்த முயற்சி பண்ணுனா உங்கள் வாழ்க்கை நாசமாக போகும்.